தமிழகத்தில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் ஆளும் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதற்காக மீண்டும் தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி ஒன்று சேர்ந்தது. தேர்தலுக்கு இன்னமும் ஒரு வருடம் உள்ள நிலையில் அவசர அவசரமாக கூட்டணி உறுதி செய்யவும் மத்திய அமைச்சர் amitshah தமிழக பயணம் மேற்கொள்வதும் புரியாத ஒன்றாக இருந்தது. இந்த நிலையில்தான் amitshah ஏன் தமிழகம் வந்தார் என்றும் கூட்டணி உடனடியாக உறுதி செய்ய காரணம் என்ன என்பது வெட்ட வெளிச்சமாக உள்ளது. தமிழகத்தில் தினந்தோறும் கொலை கொள்ளை சம்பவம் அரங்கேறி மக்களுக்கு பாதுகாப்பில்லாத சூழ்நிலை உருவாகியுள்ளது. ஒரு பக்கம் அமைச்சர்கள் எல்லாம் ஊழல் செய்து நீதிமன்றத்திற்கும் அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கும் சென்று வருவதும் ரகசியமாக எடுத்து வரும் சர்வே எல்லாம் திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நான்கு முனை போட்டியாக இருந்தால் என்ன செய்வது என்றும் சிறுபான்மையினர் வாக்குகள் தங்கள் பக்கம் கொண்டு வந்து ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்ற முனைப்பில் முதல்வர் ஸ்டாலின் வேலைகளை செய்து வருகிறார். மேலும் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியுமா என்ற சந்தேகத்தில் வரக்கூடிய தேர்தலை மையமாக வைத்து திட்டம் ஒன்றை தீட்டியிருக்கிறார் ஸ்டாலின். இந்த திட்டம் டெல்லி பாஜகவுக்கு தெரிய வரவே amitshah உடனடியாக கூட்டணியை அறிவித்ததாக கூறப்படுகிறது. அதாவது தெலங்கானா மாநில முன்னாள் முதல்வர் ChandrashekarRao எப்படி தனது முதல் ஆட்சியை ஆறு மாதம் இருக்கும் முன்பே ராஜினாமா செய்துவிட்டு மீண்டும் தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்றாரோ அதே போல திமுகவும் முடிவு செய்திருந்ததாம். இதற்காக பயண திட்டங்கள் மற்றும் கூட்டணி பங்கு என அனைத்தும் முடிவு செய்து அறிவிக்கிருந்த நாளில்தான் அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கும் வகையில் amitshah தமிழகம் வந்து கூட்டணியை உறுதிப்படுத்தி இருக்கிறார் என்கின்றன டெல்லி வட்டாரங்கள். இந்த தகவல் டெல்லிக்கு எப்படி சென்றது? உளவுத்துறை மூலமாக சென்றதா அல்லது கட்சியில் உள்ள முக்கிய நிர்வாகிகள் மூலம் சென்றதா என விசாரிக்க ஸ்டாலின் முடிவு செய்துள்ளாராம். அதன் அடிப்படையில் கட்சி நிர்வாகிகளில் KANIMOZHI டெல்லி அரசியலுடன் நெருக்கம் காட்டி வருகிறார். டெல்லி பாஜகவுடன் பேச்சுவார்த்தையில் KANIMOZHI இருப்பதும் டெல்லி தலைமையும் KANIMOZHIயுடன் பேச்சுவார்த்தையில் இருந்து வருவது எல்லாம் இப்போது ஸ்டாலின் தரப்புக்கு KANIMOZHI மீது ஆதங்கத்தை உண்டாக்கியுள்ளதாம். ஒருவேளை KANIMOZHI தரப்பிலிருந்து இந்த தகவல் சென்றிருக்கலாம் என்ற யூகத்தில் KANIMOZHI மீது ஏற்கனவே வருத்தத்தில் இருந்த ஸ்டாலினுக்கு புதிய ஒரு வருத்தத்தை கொடுத்திருப்பதாக அறிவாலய வட்டாரத்தில் இருந்து கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.